Hi Raju. Hi David. என்னாச்சு ராஜு, ஏன் இவ்ளோ சோகமா இருக்க? அத ஏன் கேக்குற டேவிட், என் கிளாஸ்ல என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்கும் நான் நிறைய ஹெல்ப் பண்றேன், எல்லார்கிட்டயும் நான் அன்பா நடந்துக்கிறேன். ஆனா யாருமே என்கிட்ட அன்பாவே நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. அது எல்லாத்தையும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு டேவிட். என்னோட கஷ்டத்தை ஷேர் பண்ண கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. இது எல்லாத்தையுமா நினைச்சு நீ கவலைப்படுற? உனக்காக யாரும் இல்லைன்னா என்ன, உனக்காக ஏசப்பா இருக்காங்க. வேதாகமம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? சங்கீதம் 55ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்னு ஒரு வசனம் இருக்கு. உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் ஏசப்பா கிட்ட சொல்லு. உன் மனசுல இருக்க எல்லா பாரங்களையும் ஏசப்பா நீக்கி உனக்கு ஆதரவா இருப்பாங்க. உன்னோட பிரச்சனைகளையும் ஏசப்பா ஒரே நொடியில சரியாக்கிருவாங்க. உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் ஏசப்பா இருப்பாங்க. வாவ் டேவிட், எனக்கு கேட்கும் போதே இப்பதான் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கு. எனக்காக யாருமே இல்லைன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா எனக்காக ஏசப்பா இருக்காங்க. என்னுடைய பாரங்கள் எல்லாத்தையும் நான் ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுக்க போறேன். இன்னையில இருந்து நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்க போறேன். எஸ் குட்டீஸ், இன்னைக்கு உங்களையும் கஷ்டப்படுத்துற மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு நடந்திருக்கும். இன்னும் சில விஷயங்களை நினைச்சு நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க யாராவது எதையாவது நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? இன்னைக்கே உங்களுடைய பாரங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மேல வச்சிருங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சீக்கிரமா நொடி பொழுதுல மறைய செய்வாங்க. Thank you. God bless you.